அவர்களுடைய சாவிற்கு யார்? அப்ப Virat kohli அவரும் அவருடைய துணைவியாரும் அங்க இருந்தாங்க. ஸோ அவர் கைதுப்படுவாரா? அல்லு அர்ஜுன் கைதுபட்டது சரி என்று, கைது சரி என்றால் விராட் கோலியும் அவருடைய மனைவி கைது செய்யப்பட வேண்டும். கொலை, இது கொலை, திட்டமிடப்படாத கொலை அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. அப்போ FIR யார் மேல ரெஜிஸ்டர் பண்றாங்க, யார் கைதாகிறாங்க, யார் ஜெயிலுக்கு போறாங்க? இப்ப என்ன செத்து போனவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. யாரால செத்து போனாங்க? Home minister is home minister. அவர் வீட்டில தான் இருப்பார், அவர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரு. இவ்வளவு விஷயம் நடந்து இருக்கு, அவர்கிட்ட எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வராது.
சரி சரி.
அவர் யாரையும் போய் பார்க்கல.
ம் ம்
ஹோம் மினிஸ்டர் ஸ்பாட்லயே இல்ல. இது அவர் தான் பதிவு. அவர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும். ஏன்னா
ம்.
11 பேருன்றது அபிஷியலா சொல்றது. இன்னைக்கு பத்திரிகைகளை கூட 11 பேர் தான் சொல்றாங்க. ஆனா ராத்திரியே நியூஸ் அன்கம்ஃபர்டு கன்ஃபர்ம்டு 15 பேருக்கு மேல செத்து போயிருக்கிறாங்க.
ஆ.
ஒரு 50 பேர் உயிர் ஊசலாடுது, 100 பேருக்கு மேல காயம் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்றது நைட்டு எல்லா மீடியாலும் வந்துருக்கு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான மூத்த வழக்கறிஞர் திரு Bengaluru balan அவர்கள். வணக்கம் தலைவர்.
வணக்கம்
பெங்களூர்ல அந்த கிரிக்கெட் பாராட்டு விழாவுக்கான கூட்டத்துல 15க்கும் மேற்பட்டவர் இறந்ததாக தகவல் வெளியாகிறது. உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது? முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
தோழர். இது கொஞ்சம் பேக்ரவுண்டு. இது Royal Challenge Bengaluru RCB, IPL Indian Premier League.
RCB.
இது வந்து பிரான்ச்சைஸ் உரிமை கொடுக்கிறது. ஆர்சிபி ராயல் சேலஞ்ச், ராயல் சேலஞ்சுன்றது ஒரு விஸ்கியுடைய பெயர். அது இந்த பெயரை உருவாக்குறது வந்து 10,000 கோடி ரூபாயை வாங்கிட்டு வெளிநாடுக்கு ஓடி போன விஜய் மல்லையா, அவர் வச்ச பேர் தான். அதே கலர் தான். அவருக்கு சிவப்பு கலர் பிடிக்கும், இது கூட சிவப்பு கலர் தான். அப்போ இது பிரான்ச்சைஸ் IPL T20. அப்போ இந்த ஆட்டக்காரர்கள் இவங்கெல்லாம் ஆக்ஷன்ல ஏலத்துல எடுத்தவங்க. இவங்களுடைய ஆக்ஷனு வந்து குறைந்த ஏலம் 30 லட்சம் 2 கோடி ரூபான்னு குறைந்தது வைப்பாங்க. அப்ப எந்த யார் வேணாலும் ஏலத்துக்கு எடுத்துக்கலாம். அப்ப இந்த பிளேயர்கள் எல்லாருமே தன்னுடைய ஆட்டத்தை, ஆட்ட திறமையை ஏலத்திற்கு விட்டு பணத்தை சம்பாதிக்கிறவங்க. அவங்க ஒன்றும் நாட்டுக்காக போராட்டம் பண்ணி வந்தவங்க ஒன்றும் கிடையாது. அப்போ 3ஆம் தேதி அகமதாபாத்ல மோடி ஸ்டேடியம்ல கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. அது கிரிக்கெட் மேட்ச்ன்றதை விட கிரிக்கெட் சூதாட்டம் அது. அப்ப என்ன பண்றாங்கன்னா கர்நாடகால ஐப் பண்றாங்க அதை. இன்னும் கர்நாடகம் வெற்றி பெற்று விட்டது, வெற்றியின் கொண்டாட்டம் அப்படின்னு அதை வந்து போட்டு மீடியால அப்படியே சுண்டி இழுக்கிறாங்க. சுண்டி இழுக்கப்பட்டது. 3ஆம் தேதி மேட்ச்ல இவங்க வெற்றி பெறாங்க. அது பஞ்சாப் கிங்ஸ். அது ஒரு ஏலத்துல எடுக்கப்பட்ட பிளேயர்ஸ் தான். அப்ப இந்த பிளேயர்ஸ் மெட்ராஸ்ல வந்து Madras Super Kings, Punjab Kings, Mumbai Indians, இதெல்லாம் மேட்ச் பேரு. இது எல்லாரும் வந்து ஒரு கம்பெனி இல்லைன்னா ஒரு தனி மனிதர்கள் இதை வந்து அதிக பணம் கொடுத்து அவங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு வழிமுறையா நடத்துறாங்க. அதனால இது ஒரு ஏல கம்பெனி, சீட்டு கம்பெனி, இது சூதாட்ட நிறுவனம், இது சூதாட்டம், விளையாட்டை சூதாட்டமாக மாற்றியதுதான் இந்தியன் பிரீமியர் லீக். அப்ப இந்த ஆட்டக்காரர்கள் யாரோ வந்து பக்தர்களோ இல்ல எதுவுமே கிடையாது, தன்னைத்தானே ஏலத்துக்கு வைத்தவர்கள் தான். அப்ப யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்க ஆர்சிபினா எடுத்துக்கலாம், மெட்ராஸ் சூப்பர் கிங்ஸ்னா எடுத்துக்கலாம். யார் அதிக பணம் கொடுக்குறாங்களோ அங்க போவாங்க. இது வியாபாரம் தான் இது. ஓகே, இது 3ஆம் தேதி இந்த போட்டியில இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இது 2008 ஆரம்பிச்சது. 18 வருஷத்துல முதல் முதல்ல ராயல் சேலஞ்ச் பெங்களூரு. இது ஒரு தனியார் நிறுவனம், இது ஒரு வியாபார சூதாட்ட நிறுவனம், இது அரசு நிறுவனம் அல்ல. இவங்க வெற்றி பெற்ற பிறகு பெங்களூருக்கு வராங்க. ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு 5ஆம் தேதியோ 6ஆம் தேதியோ வரலாம். அதுக்கு உடனே கர்நாடகா முக்கிய மந்திரி, துணை முதல் மந்திரி எல்லாரும் சேர்ந்து இந்த கிரௌடை வந்து அதை வந்து அரசியல் ஆக்குவதற்கு தன்னுடைய சுயலாபத்திற்காக இவங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு. இவங்க ஒண்ணு அரசு ஆட்ட ஆட்டக்காரர்கள் அல்ல. அப்ப 4ஆம் தேதியே வரவேற்பு, துணை முதலமைச்சர் அந்த ஆர்சி பிளாக் அந்த விஜய் மல்லையா உருவாக்கி அந்த லோகோ எடுத்துட்டு நேரா ஏர்போர்ட்ல போயிட்டு அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்கள கூட்டு வராங்க. எதற்கு தேவைப்படும்? ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் போக வேண்டிய அவசியம் என்ன? கவர்னர் வராரு, சீஃப் மினிஸ்டர் வராரு, Vidhana Soudha, MG road, Chinnaswamy stadium இதெல்லாம் வந்து 1 கிலோமீட்டர்லயே இருக்கக்கூடிய இடம், ஒரே கிலோமீட்டர் தான்.
ம் ம்
அப்ப அவங்கள எல்லாரும் கூப்பிட்டு விதான சௌதா எதிரில் photo session, video session, media session நடக்குது. இப்போ பர்மிஷன் போலீஸ், இது ஆர்சிபி இல்ல கிரிக்கெட் கர்நாடகா கிரிக்கெட் கிளப் இல்ல ஆல் இந்தியா கிரிக்கெட் அந்த மாதிரி யாரும் பர்மிஷன் கேட்கல. இது எதனா நடத்தணும்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அவங்க போலீஸ் கிட்ட அனுமதி பெற்று இருக்க வேண்டும்.
ஓகே.
அப்ப அனுமதி பத்திரத்தை அவங்க கொடுத்திருந்தாங்கன்னா அப்ப டிஸ்கஸ் பண்ணி எவ்வளவு பேர் சேர்றாங்க, இன்டெலிஜென்ஸ் இன்புட்டு, எந்தெந்த கேட்ல எவ்வளவு பேரு, எவ்வளவு க்ரௌடு வரும், இதையெல்லாம் வந்து இன்டெலிஜென்ஸ்ல கணித்து அவர்களை அதை வந்து பராமரித்திருக்க வேண்டும். யாருமே பர்மிஷன் கேட்கல. இது கவர்மெண்ட் ப்ரோக்ராமர் ஆயிடுச்சு.
ம் ம்
ஆர்சிபி அப்படின்ற ஒரு வியாபார நிறுவனத்தின் செயலை அரசே செய்து, அரசுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஓ ஓ
அப்ப அரசு வந்து பர்மிஷன் வாங்க வேண்டியது இல்லை, ஆர்டர் தான். இன்னைக்கு பிளேயர்ஸ் வராங்க, நாங்க வரோம், வந்து எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு கமிஷனருக்கும் டிஐஜிக்கும் மற்ற சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு ஆர்டர் தான், பர்மிஷன் இல்லை.
ம் ம்
ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா சட்ட பிரகாரம் சட்டத்தின்படி வந்து அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இது ஆர்டர், இது அரசே நடத்துற ஆர்டர்.
ம் ம்
அதனால போலீஸ்காரர் வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க வந்து அரசு ஊழியர்கள், போலீஸ்.
ம் ம்
அரசு வந்து இதை செய்யன்னா செய்யணும், அது கொஸ்டினே இல்லை. அப்ப 3ஆம் தேதி ராத்திரி தான் அவங்க வந்து வெற்றி பெறாங்க.
ஓகே.
4ஆம் தேதியே ப்ரோக்ராம். அப்ப பர்மிஷன் இல்லை, பர்மிஷன் இல்லை. அவங்க வந்து சீஃப் மினிஸ்டருடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாரு, சின்னசாமி ஸ்டேடியத்துல கெப்பாசிட்டி 35,000 பேரு, ஆனா 3 லட்சம் பேர் அங்க சேர்ந்துருக்கிறாங்க, 3 லட்சம் பேர் வராங்க அப்படின்ற ஒரு இன்டெலிஜென்சி அவுட்புட் இல்லை, இன்டெலிஜென்சி ஃபெயிலூர். அப்புறம் போலீஸ்க்கு வந்து இதுல அவர்களுடைய நார்மலா அவங்க என்ன பண்ணணுமோ ஒரு ப்ரோக்ராமுக்கு அதை எடுக்கிறதுக்கு கூட வழி இல்லாம அது அரசு விழாவா எடுக்கிறாங்க. ஒரு சூதாட்டத்தை அரசு நடத்துது. அப்போ பேரிகேடு எங்கெங்க போட்டிருக்கணும், எந்தெந்த வழியில மக்கள் வராங்க, இதுன்னா எம்ஜி ரோடு, ரெசிடென்சி ரோடு, இந்த மாதிரி ரோட்ல பேரிகேட் போட்டு அப்புறம் பெல்லாரி ரோடு தடுத்திருக்கலாம். அது எதுவுமே பண்ணாம free inflow of mass crowd, அவங்க வந்து எந்த தடையும் தங்கு தடையின்றி ஸ்டேடியம் வர்றதுக்கு நிர்வாகம் விட்டுட்டாங்க. அப்போ 30,000 35,000 கெப்பாசிட்டி இடத்துல 3 லட்சம் பேர் கூடுறாங்க. என்ன செய்திருக்க வேண்டும்?
அடேயப்பா.
அந்த கேட்டை வந்து 30,000 பேரை உள்ள அனுப்பிச்சிட்டு கேட்டை மூடி மற்றவர்களை டிஸ்பர்ஸ் பண்ணிருக்கணும். கம்ப்ளீட் ஃபோர்ஸ் இல்லை. ஒரே டைம்ல அந்த கேட் ஓபன் பண்ணதும் இடம் 30,000 பேர், ஆனா 3 லட்சம் பேர் உள்ள போறாங்க.
ஓகே.
நெரிச்சல் நெரிச்சல் ஆகுது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா போலீஸுக்கும் அரசுக்கும் எந்த மாதிரியான உறவு, நிறைய ஆபீசர்ஸ்ங்களை டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கிறாங்க. அன்னைக்கு முன்ன நாள் ராத்திரி எல்லாம் மேட்ச் பார்த்துட்டு போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் போய் வீட்டுல படுத்து தூங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு கேப்பே கொடுக்காம அவங்கள கூப்பிட்டு வராங்க. போலீஸ் மத்தியிலேயே வந்து 2 குரூப்பா செயல்படுதோன்ற ஒரு சந்தேகம் ஏற்படுது. அப்ப காங்கிரஸுக்குள்ளவே வந்து குரூப் பூசல், உட்கட்சி பூசல். அப்ப சித்தராமையா அவர்களுடைய பெயரை அப்படின்றது.
பூசலா.
இதுல Home Minister எல்லா விஷயத்திலுமே தூங்கிட்டு தான் இருப்பாரு. ஹோம் மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்காரான்னு தெரியாது. அவர் வந்து வெறும் சல்யூட் வாங்கிட்டு போயிட்டு இருப்பாரு, தலையே போடுறது இல்லை.
ஓ.
அப்போ ஹோம் மினிஸ்டருடைய வேலை இது. ஹோம் மினிஸ்ட்ரி, போலீஸ் வந்து ஹோம் மினிஸ்டர். அப்ப இந்த பர்மிஷனை யார் கொடுத்தாங்க? சோ Home Minister தான் பொறுப்பேற்கணும்.
ம் ம்
3 லட்சம் பேர் அங்க அசம்பிள் ஆக எங்க விட்டாங்க? அப்ப கடைசியா 11 பேர் செத்து போனாங்க.
ம் ம்.
அதுல பாத்தீங்கன்னா ஒரு 13 வயது இளம் பெண், ஒரு 25 வயது இளம் பெண், 25 வயசு, அவங்க பிஇ படிச்சிருக்கிறாங்க, கோலாறு, சஹானா அப்படின்றவங்க அவங்களுடைய பேரு. அவங்களும் நெரிசல்ல மாட்டி செத்து போனாங்க. மொத்தம் 11 பேரு. ஆனா அபிஷியலா 11ன்றாங்க, இன்னும் ஜாஸ்தின்னு கூட சொல்றாங்க. அதை மேற்கொண்டு தான் வரும் ரிப்போர்ட்ஸ். அப்போ இந்த கிரிக்கெட் சூதாட்டத்தை அரசே ஊக்குவிக்கிறது.
இருங்க.
அப்ப கிரிக்கெட் சூதாடிகளை, ஏலம் போனவர்களை, தன்னை தானே பணத்திற்காக விற்று கொண்டவர்களை வரவேற்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அது ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது போலீஸ் ஃபெயிலு, intelligence failure, home minister failure. இத்தனை விஷயம் இருக்கு. இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தா எல்லாமே அப்போசிஷனு. இது ஜுடிஷியல் என்கொயரி பண்ணோம், மெஜிஸ்ட்ரியல் என்கொயரி பண்ணோம். ஏற்கனவே சீஃப் மினிஸ்டர் வந்து மெஜிஸ்ட்ரியல் என்கொயரி பண்றனெல்லாம் ஆர்டர் போட்டிருக்காரு. இதே மாதிரி ஒரு விஷயம் போன வருஷம் இந்த புஷ்பா 2 அப்படின்ற ஒரு சினிமா, அது வந்து ஒரு தியேட்டர்ல வந்து அந்த படத்தை வெளியிடுறாங்க.
ஆமா.
அந்த தியேட்டருக்கு வந்து அந்த படத்தினுடைய ஹீரோ அல்லு அர்ஜுன் அங்க போறாரு. அப்ப அந்த நெரிசல்ல அடிபட்டு ஒரு பெண் இறந்து போகிறார். இறந்து போன பிறகு FIR போட்டாங்க, culpable homicide not amounting to murder அப்படின்ற ஒரு, இது ஒரு கொலை அப்படின்ற FIR போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. கைதானாரு. அப்புறம் ஜாமீன்ல வந்தார், பிணையில வெளியே வந்தாரு. அதுக்கு பிறகு கும்பா மேலால இதே மாதிரி ஒரு நெரிசல் ஏற்பட்டது. யூபி அரசு அது மேல FIR போடல. தெலங்கானா அரசு வந்து FIR போட்டாங்க, அது காங்கிரஸ் அரசு தான். ஆனா இந்த கர்நாடக அரசு
ஓகே. இப்ப என்னன்னா, நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு இளம் மாணவியும் இதுல இறந்திருக்காங்கன்ற தகவல் இப்ப வெளியாயிருக்கிறது. உண்மையிலே இறந்தது வந்து 11 பேர் தானா அல்லது 15 பேருக்கு மேற்பட்டவராங்கிற தகவலையும் சொல்லுங்க. அங்க உண்மையிலே உள்துறை அமைச்சகம் என்ன செய்தது என்ற கேள்வி இயல்பாகிறது. இப்ப இது அரசியல் திட்டமிட்டு அங்க நடந்த உண்மையான பலி எண்ணிக்கையை மறைக்கிறதா, வேற என்ன பெங்களூர் நடந்தது?
11 பேருன்றது அபிஷியலா சொல்றது. இன்னைக்கு பத்திரிகைகளை கூட 11 பேர் தான் சொல்றாங்க. ஆனா ராத்திரியே நியூஸ் அன்கம்ஃபர்டு கன்ஃபர்ம்டு 15 பேருக்கு மேல செத்து போயிருக்கிறாங்க. ஒரு 50 பேர் உயிர் ஊசலாடுது, 100 பேருக்கு மேல காயமடைந்திருக்கிறார்கள் அப்படின்றது நைட்டு எல்லா மீடியாலும் வந்துட்டு இருக்கு. இப்போ அபிஷியல் டிக்ளரேஷன் 11 பேர் செத்து போய்க்கிறாங்க. இந்த Home Minister இது அவர் தான் பதிவு, அவர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும். ஏன்னா பெங்களூர்ல ஒரு பிரைவேட் அஃபயர், ஒரு சூதாட்ட கம்பெனி, ஒரு ஏலத்திற்கு போன அந்த ஆட்டக்காரர்களை வரவேற்கிறதுக்கு ஆர்சிபி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அவங்க ஆர்கனைஸ் பண்ணணும், அவங்க பர்மிஷனை கேட்கணும். அரசு எதுக்கு ஏற்பாடு பண்றாங்க இத? அப்ப என்னன்னா உள்கட்சி போராட்டம். நான் ஏற்கனவே சொன்ன உள்கட்சி தான். சித்தராமையுடைய பேரே கெடுக்கணும், அது உள்கட்சி பூசல் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான ஒரு ஸ்டாம்ப், ஒரு நெரிச்சலை ஏற்படுத்தி அது இந்த முதல் மந்திரிக்கு பிரச்சனையை கொண்டு வரணுன்றதுக்காகவே பண்ணியிருக்கிறாங்க.
போலீஸ்ல கூட நான் என்ன கன்ஃபார்ம் நினைக்கிறேன்னா, போலீஸுக்குள்ளவே அரசுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய சில போலீஸ் ஆபீசர்ஸ் அவங்களும் கூட இதுல வந்து கான்ஸ்பிரசி இந்த மாதிரியான ஒரு நிலைமையை ஏற்படுத்துறாங்க. ஏன்னா ஒரு கமிஷனர், டிசிபி, டிஐஜி லெவல்ல இருக்கிற போலீஸுக்கு இதையெல்லாம் கணிக்க முடியும். கிரிக்கெட் ஃபேன் என்றது வந்து கிரிக்கெட் ரசிகர்கள் கூட்டம். இது ஒரு கண்மூடித்தனமாக இளைஞர்களை சுண்டி இழுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஒரு வாரமாவே வந்து மீடியாவில் இதை வந்து அப்படியே அவுட் ஆஃப் ப்ரொபோர்ஷன் ப்ளோ பண்றாங்க. கர்நாடகா ஈ சக்தி கர்நாடகா கெல்லுத்தே, இந்த முறை கர்நாடகம் விழுகிறது.
ம்.
அப்போ கர்நாடகம் இது ரெண்டு வியாபார கம்பெனிகளுக்கான மேட்ச். இது ஸ்டேட் டு ஸ்டேட் மேட்ச் கூட கிடையாது.
ம், ம்.
இது தனியார் பணம் பண்றது வந்து அது வந்து ஒரு ஸ்டேட் ஆட்டமாக, ஒரு அரசின் ஆட்டமாக மாற்றி முதல் மந்திரியும் துணை முதல் மந்திரியும் கவர்னரும் போயின்னா அது ஒரு photo shop, photo media, photo shoot அப்படின்னா ஒரு கிரௌடு சேர்றத அரசியல் லாபத்திற்காக இந்த வேலை நடக்குது.
ம், ம். ம், ம். ம், ம்.
அதனால வந்து டெத் டோல் ஃபைனலா தான் தெரியும். அபிஷியலா 11 பேரு. இதற்கு முழுக்க முழுக்க Home Minister தான்.
ஓகே.
Home Minister வந்து எந்த விஷயத்துலயுமே அவரு ஆக்டிவா இருக்க மாட்டார். Home minister is a home minister. அவர் வீட்டில தான் இருப்பார். அவர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரு. இவ்வளவு விஷயம் நடந்து இருக்கு, அவர்கிட்ட எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வராது.
சரி, சரி.
அவர் யாரையும் போய் பார்க்கல.
ம், ம்.
Home Minister ஸ்பாட்லயே இல்ல.
ம், ம்.
போலீஸ் அவர் தானே. இப்ப அன்கன்ஃபர்ம்டு நியூஸ்னா Home Minister பேருக்கு தான் Home Minister. அதை வந்து டிரான்ஸ்பரை பார்த்துக்கிறதுக்கு வேற ஆளு, போலீஸரை பராமரிக்கிறது வேற ஆளுன்னெல்லாம் கூட பேசுறாங்க.
ம்.
நான் பேர் சொல்ல விரும்பல.
ம்.
அப்போ ஹோம் மினிஸ்டரே இல்லைங்க. ஹோம் மினிஸ்ட்ரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரெண்டும் வந்து செயல்பட்டு இருந்தால் இந்த உயிர்களை ஹோம் மினிஸ்ட்ரி ஏற்க வேண்டும். உடனடியாக Home Minister ராஜினாமா செய்ய வேண்டும். FIR ஏன் போடல? இது யாருமே அப்போசிஷன் யாருமே FIR போடு கைது பண்ணுன்னு என்னுடைய ஆஸ் எ லாயர் வழக்கறிஞரை நான் சொல்றேன்னா, this is a murder, culpable homicide not murder.
ம், ம். ஓ.
இதே மாதிரி அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி FIR போட்டாங்க. நீதி நேர்மையாக அரசு நடந்து கொண்டால் இதுல வந்து FIR register பண்ணி கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்ப Virat kohli அவரும் அவருடைய துணைவியாரும் அங்க இருந்தாங்க. ஸோ அவர் கைதுபடுவாரா? அல்லு அர்ஜுன் கைதுபட்டது சரி என்று, கைது சரி என்றால் விராட் கோலியும் அவருடைய மனைவி கைது செய்யப்பட வேண்டும். அப்ப இதற்கு காரணமானவர்கள் அந்த ஆட்டக்காரர்கள், RCB ஆட்டக்காரர்கள் என்றால் அவர்களும் குற்றவாளிகளே.
இதை வந்து முன்னின்று நடத்தியவர்கள் யார் இருந்தாலும், அரசு இருந்தாலும் அவர்களும் குற்றவாளிகளே. ஸோ 11 இளைஞர்களின் உயிர் போய்விட்டது. இது உயிர் போனதென்றால் கொலை, இது கொலை, திட்டமிடப்படாத கொலை அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. அப்போ FIR யார் மேல ரெஜிஸ்டர் பண்றாங்க, யார் கைதாகிறாங்க, யார் ஜெயிலுக்கு போறாங்க? இப்ப என்ன செத்து போனவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. யாரால செத்து போனாங்க? அவர்களுடைய சாவிற்கு யார் காரணம்? அரசு தான் காரணம். அதுல 1 கோடி ரூபாய் கொடுங்க ஒரு ஒருத்தருக்கும். கர்நாடகா பட்ஜெட் அதனால ஒவ்வொரு உயிர் இழப்பிற்கும் 1 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு சொல்றேன் நான்.
ஓகே, அது புரியுது. எனக்கு மிக முக்கியமா முதற்கட்ட தகவலாகவும் அதிர்ச்சியான தகவலை சொல்றீங்க. இப்போ உட்கட்சி பூசல் இருக்கிறது, Home Minister தோல்வி அடைந்திருக்கிறார், இது வந்து ஒரு சூதாட்டத்திற்கு அரசு பலியாயிருக்கிறது. இன்னொன்னு சொன்னா Home Minister, chief minister எல்லாமே ஒரு போட்டோ ஷூட் நடத்திருக்காங்கன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு அதிர்ச்சிகளை சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு நன்றி சார்.
வணக்கம்.